அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி NPH மற்றும் PHH AAY ரேஷன் அட்டைக்கு தற்போது முக்கிய அறிவிப்புகள் வெளியாகியுள்ளது. அதன்படி இனி இவர்கள் கைரேகை வைத்து இதை பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது என தற்போது ஒரு முக்கிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டாங்க. அதன்படி என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் ரேஷன் அட்டைகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு புதிய சலுகைகள் அவ்வப்போது அறிவிக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தமிழக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு நிம்மதி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. இது தொடர்பாக பொதுமக்களுக்கு என்ன ஒரு முக்கியமான அறிவிப்புகள் என்பது தற்போது பார்க்கலாம். தமிழக அரசை பொறுத்தவரை பொதுமக்களின் நன்மைக்காகவும் வசதிக்காகவும் பல்வேறு அறிவிப்புகளையும் புது புது வசதிகளும் செய்து வருகிறது. அதன்படி ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவரும் கைரேகை கட்டாயம் செலுத்த வேண்டும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது அதில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டாங்க. அதாவது ரேஷன் அட்டையில் உள்ள அனைத்து உறுப்பினர்களுமே கண்டிப்பாக ரேஷன் கடைகளுக்கு சென்று அவர்களுடைய கைரேகையை புதுப்பித்துக் கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் ரேஷன் கடைகளில் அனைத்து பொருட்களுமே ஒரே கட்டமாக அனைவருக்கும் கொடுக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது ரேஷன் கடைகளில் அரிசி இருக்கு, பருப்பு இல்லை. இப்போ ரீசெண்டாக ஒரு சில நபர்களுக்கு குறிப்பிட்ட பொருட்கள் மட்டும் கொடுக்கப்படுறாங்க. ஆனால் குறிப்பிட்ட பொருட்கள் வேற ஒரு நாட்களை பெற்றுக்கொள்ளுமாறு ரேஷன் கடை ஊழியர்கள் கூறப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக அனைத்து பொருட்களுமே ஒரே தவணையாக மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என ஒரு புதிய உத்தரவு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று ரேஷன் கடைகளில் நீங்கள் ரேஷன் கடைகளுக்கு சென்று அந்த ரேஷன் கடைகளில் என்னென்ன பொருட்கள் இருப்பு இருக்குது அப்படின்னும் நீங்கள் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. தமிழக அரசின் சார்பாக TNEPDS அப்படின்ற அப்ளிகேஷன் ஒன்று அவங்க உருவாக்கியிருக்காங்க. அதன் அடிப்படையில் அந்த அப்ளிகேஷன் மூலியமாக நீங்கள் ரேஷன் கடைகளில் என்னென்ன இருப்பு இருக்குது, அதாவது இந்த ஆப்பை ரேஷன் கார்டுதாரர்கள் தங்கள் செல்போனில் டவுன்லோட் செய்து கொள்ள வேண்டும். அந்த செயலியில் கார்டில் உள்ள குடும்ப உறுப்பினர்கள் முகவரிக்கு ஒதுக்கிய ரேஷன் கடையில் உள்ள உணவுப் பொருட்கள் இருப்பு, முந்தைய பரிவர்த்தனைகள் உள்ளிட்ட விவரங்கள் துல்லியமாக அறிய முடியும். இதனால் ரேஷன் பரிவர்த்தனைகள் உள்ளிட்ட விவரங்களை தெரிந்து கொள்ள முடியும் என உணவு மற்றும் கூட்டுறவுத்துறை தற்போது ஒரு புதிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் TNEPDS அப்படின்ற அப்ளிகேஷன் மூலியமாக ரேஷன் கடைகளில் என்னென்ன பொருட்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக உங்களோட பக்கத்தில் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகளுக்கு சென்று பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. நீங்கள் செல்போனில் மூலியமாக உங்களோட ரேஷன் கடைகளில் எவ்வளோ இருப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போன்று இப்போ வரக்கூடிய மார்ச் மாதம் 5ஆம் தேதி மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் கூடுதலான நபர்களுக்கு செலுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.